உங்க எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம எல்லாருக்குமே ஜெபம் ஏன் தேவைன்னு தெரியும், ஜெபம் எவ்வளவு முக்கியம்னு தெரியும். ஆனாலும் நம்ம ஜெபிக்கிற சில காரியங்களுக்கு ஏன் இன்னும் பதில் வரல, சில காரியங்கள் நம்ம ஜெபித்துட்டு தான் இருக்கிறோம், ஆனா ஏன் இன்னும் அசையலை அப்படின்ற கேள்வியோடு கூட நீங்க இருக்கலாம். இன்றைக்கும் நம்முடைய ஜெபம் எப்படி சில காரியங்களை அசைக்கும்னு நம்ம பார்க்க போகிறோம், எப்படி சில சூழ்நிலைகளை மாற்றும்னு நம்ம பார்க்க போகிறோம். அந்த சூழ்நிலைகளை மாற்ற வேண்டும்னா நம்ம எப்படி ஜெபிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம். அதற்கு முன்பாக ஒரு சம்பவத்தை உங்க கூட சொல்லி நான் துவங்க விரும்புகிறேன். லில்லியன் பி யோவன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல வாழ்ந்த ஒரு தாயார். இவங்க ஒரு டாக்டரா இருந்தவங்க. டாக்டரா இருந்து இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு முழுமையாய் ரட்சிக்கப்பட்டு அற்புத அடையாளங்களை விசுவாசித்த ஒரு தாயார். இவங்க ஹீலிங் ஸ்கூல் அப்படின்னு ஒரு இன்ஸ்டிடியூஷனையும் வைத்து அந்த காலத்துல நடத்தி வந்தாங்க. அப்போ இவங்க கிட்ட அநேகர் அற்புதத்துக்காக வருவாங்க, ஜெபிக்கும்படியா வருவாங்க, இவங்க காஸ்பலை ப்ரீச் பண்ணுவாங்க. அதே சமயம் இவங்கள டாக்டரா இருந்தாலும் இவங்க ஹீலிங்காக அதிகமா ஜெபிப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு தாயாரை இவங்க கிட்ட கொண்டு வராங்க. அந்த தாயார் தன்னுடைய வாழ்க்கையின் மரண பரியந்தத்துல இருக்கிறாங்க, கடைசி நாட்கள்ல இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு டியூபர்குலோசிஸ் டிபி வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. டாக்டர்ஸ் எல்லாம் எவ்வளவு மெடிசன்ஸ் கொடுத்து பார்க்குறாங்க, ஆனால் அதன் மத்தியில் அவங்களுக்கு எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. அப்படின்றதுனால இவங்களுக்கு இனி எந்த ஹோப்பும் இல்லை, மெடிக்கல் மூலமா எதையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய அந்த ஹீலிங் ஸ்கூலுக்கு அவங்கள அமுச்சு வச்சிடறாங்க. லிலியன்ஸ் பி யோவன்ஸ் அம்மா அந்த வியாதி படுக்கையில இருந்த அம்மாவை பார்த்து ஒரு வசனத்தை சொல்லி இதை திரும்ப திரும்ப அறிக்கையிடுன்னு சொன்னாங்க. மத்தேயு எட்டு பதினேழு, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். இந்த வசனத்தை திரும்ப திரும்ப சொல்ல சொன்னாங்க. அந்த அம்மாவும் அப்படியே அந்த வசனத்தை சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நாள் சொல்றாங்க, எந்த மாறுதலும் வரல. இதை சொல்ல சொல்லிட்டு அந்த லில்லியன்ஸ் பி அம்மாவும் அவங்களுக்கு ஒரு ஜபத்தை செஞ்சுட்டு அவங்க போயிடுறாங்க. இவங்களுக்கு வார்த்தை கூட வாயிலிருந்து வரல. அப்படியே விஸ்பர் பண்றாங்க, அப்படியே ரொம்ப பொறுமையா சொல்றாங்க, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அதை சொல்ற சத்தம் யாருக்கும் கேட்கல, அவங்களுக்கு மட்டும்தான் அது கேட்குது. அவங்க திரும்ப திரும்ப அந்த காரியத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. முதல் நாள் ஃபுல்லா சொல்றாங்க, எந்த மாற்றமும் வரல. ரெண்டாவது நாள் சொல்றாங்க, எந்த மாற்றமும் வரல. மூன்றாவது நாலாவது நாள் நாலாவது நாள் அவர்களுடைய குரல் மீண்டும் அவங்களுக்கு கிடைச்சிருது. வித்தின் ஒன் மந்த், ஒரே மாதத்துல அதை திரும்ப திரும்ப அந்த வசனத்தை அறிக்கையிட்டுக்கிட்டு கொண்டே இருந்தாங்க. ஒரே மாசத்துல அவங்க எழுந்து நின்றாங்க. மூன்றே மாசத்துல அவங்களுடைய வாழ்க்கைக்கு மீண்டுமாய் அவங்க திரும்பினாங்க. அவங்க முக்கியமா சொன்ன ஒரு காரியத்தை உங்களுக்கு இந்த செய்தியுடைய பின்பகுதியில உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆனால் இன்றைக்கும் இந்த செய்தியின் தலைப்பு நம்முடைய ஜெபம் மாற்றும் மூன்று சூழ்நிலைகள். நாம் எப்படி ஜெபித்தால் அந்த ஜெபம் சூழ்நிலையை மாற்றும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள போகிறோம். முதலாவது ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் பத்து நான்கு இப்படியே சொல்கிறது, நம்முடைய போராயுதங்கள் மாம்சத்துக்குரியவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்கத்தக்க தேவ பலனாய் இருக்கிறது. நமக்கு ஒரு போர் ஆயுதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாருங்க.
அதுதான் jebam. நமக்கு இந்த உலகத்தை அசைக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஆயுதத்தை இந்த உலகம் பார்த்திருக்காது, இந்த உலகம் அதனுடைய வல்லமை அறிந்திருக்காது. ஆனா உங்களுக்கும் எனக்கும் அந்த ஒரு ஆயுதத்தை, அந்த ஒரு வல்லமையை தேவன் கொடுத்திருக்கிறார். அதுதான் jebam. அதுல கூட ஜெபிக்கிற நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கும், நான் ஜெபிச்சாலும் அற்புதம் நடக்குமா, நான் ஜெபிச்சாலும் காரியம் மாறுமா அப்படின்னு சொல்லி. ஆனா உங்களை பார்த்து நான் சொல்ல விரும்புகிறேன், நாம யாருன்றது ஜெபத்துல முக்கியம் இல்லை, நாம் யாரை நோக்கி ஜெபிக்கிறோன்றது தான் ஜெபத்துல முக்கியம். நாம் யாருன்றது ஜெபத்துல முக்கியம் இல்லை, நாம் என்ன விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோன்றது தான் ஜெபத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. இன்றைக்கு முதலாவது ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். நம்முடைய jebam மாற்றும் முதல் காரியம் என்னன்னா, தானியேல் பத்து பதிமூன்றில் ஒரு காரியத்தை பார்க்கலாம். பதினொன்னு பன்னெண்டு எல்லா காரியங்களிலும் இந்த ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். தானியேல் ஒரு வெளிப்பாடுக்காக தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தேவ தூதன் வந்து அவர்கிட்ட ஒரு காரியத்தை சொல்றாரு. பிரியமானவனே என்று பதினோராவது வசனத்திலே சொல்வதை பார்க்கலாம். பன்னிரெண்டாவது வசனத்திலே பயப்படாதே என்று சொல்வதை பார்க்கலாம். பதிமூன்றாவது வசனத்திலே ஒரு காரியத்தை சொல்றாரு, இருபத்தி ஓரு நாளா நான் தடப்பட்டிருந்தேன் உன்கிட்ட வர முடியாதபடி அப்படின்னு சொல்லி. நம்முடைய வாழ்க்கையிலே சில தாமதங்கள் இன்றைக்கு காணப்படுகிறதா? இன்றைக்கு சில தாமதங்களோடு கூட இந்த செய்தியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். சில அற்புதத்தை எதிர்பார்த்து அந்த அற்புதம் நடக்காம தாமதித்துக் கொண்டே இருக்கலாம். அந்த தாமதங்கள் எப்படி மாறும் என்றால், தொடர்ச்சியான jebam தாமதங்களை மாற்றும். அதே சமயத்துல இங்கு தானியேல் செய்த ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா, அவர் ஜெபத்தை விட்டு வெளியில போல, அவருடைய உபவாசத்தை முடித்துக் கொள்ளல, எனக்கு தான் அற்புதம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அசைவா அப்படியே சோர்ந்து போயில்ல, அவர் தொடர்ந்து ஜெபத்திலே காணப்பட்டார். அதே சமயத்துல விசுவாச கிரியையை அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். பதில் வரலங்க, ஆனா அவர் இன்னமும் கீழ்ப்படிந்து கொண்டிருந்தார். பதில் வரலங்க, ஆனா அவர் இன்னமும் விசுவாச கிரியையை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். இன்றைக்கும் சில பதில்கள் உங்களுக்கு வரலையா? தொடர்ந்து விசுவாச கிரியையை நீங்கள் செய்து கொண்டே இருங்கள், தடைகள் நிச்சயமாய் மாறும். விசுவாச கிரியையோடு ஜெபியுங்கள், கீழ்ப்படிதலோடு ஜெபியுங்கள், தடைகள் நிச்சயமாய் மாறும். இதை குறித்து பார்த்து கொண்டிருக்கும் போது நான் ஒரு சம்பவத்தை படித்தேன், அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நமக்கெல்லாம் நல்லா தெரியும், ஸ்மித் விகில்ஸ்வர்த் ஒரு வல்லமையான தேவ ஊழியர். அவருடைய ஊழியத்திலே நடந்த ஒரு காரியத்தை நான் படித்துக் கொண்டிருந்தேன். அவர் ஒரு சமயம் லண்டனுடைய மினிஸ்டர் ஒருத்தருடைய வீட்டுக்கு போறாரு ஜெபிக்கிறதுக்காக. அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க பார்த்து நல்லா வரவேற்கிறாங்க. ஆனா அந்த மினிஸ்டருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்தது என்னன்னா, அவருக்கு தன்னுடைய முட்டிக்கு கீழே இரண்டு கால்களுமே இல்லாத ஒரு சூழ்நிலை. அவர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில எல்லாம் இருக்கு, பணம் இருக்கு, பதவி இருக்கு, செல்வாக்கு இருக்கு. ஆனா அவருக்கு வாழ்க்கையில முக்கியமாய் அவர் எதிர்பார்த்த ஒரு காரியம் என்னன்னா, தன்னுடைய முட்டிக்கு கீழே இருந்த இரண்டு கால்கள். நைட்டு நல்லா பேசுறாங்க. பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ஸ்மித் விகில்ஸ்வர்த் அவருடைய ஊழியத்தில் அநேக அற்புதங்கள் நடந்திருக்கு. அது அந்த மினிஸ்டருக்கும் நல்லா தெரியும். ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது அந்த மினிஸ்டர் கேட்கிறாரு, என்னுடைய கால்கள் வரத்துக்காக நீங்க ஜெபிக்க முடியுமா? நீங்க ஜெபிச்சா எனக்கு என்னுடைய கால்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி கேட்கும்போது ஸ்மித் விகில்ஸ்வர்த் அவருக்காக ஜெபிக்கிறாரு. ஜெபிக்கும் போது பார்த்தா எந்த அற்புதமுமே நடக்கல, அற்புதம் நடக்கல. ஜெபித்து முடிச்சிடுறாரு. முடிச்சதுக்கு அப்புறமா இன்னும் அவர் கண்ணீரோடு இருக்கும்போது ஸ்மித் விகில்ஸ்வர்த் ஒரு காரியத்தை சொல்றாரு. அடுத்த நாள் காலையில நீங்க போய் ஒரு ஷூ கடையில ரெண்டு ஷூ வாங்குங்க உங்களுக்கு அப்படின்னு சொன்னார்.
இவருக்கு இன்னும் காலே வரல, அற்புதமே நடக்கல, ஜெபிக்கிறாங்க, தாமதமாகுது. நமக்கெல்லாம் ஜெபிக்கும் போதே அற்புதம் நடக்கணும்னு நினைப்போம்ல. ஜெபிக்கிறாங்க, எந்த அற்புதமும் நடக்கல. இவ்வளவு வல்லமையான ஊழியர் ஜெபித்து நடக்கலையேன்ற ஒரு சோர்வோட அவர் அந்த இரவு வேளையில போய் படுக்கிறாரு. நைட்டெல்லாம் கண்ணீரோடு இருக்கிறாரு. அடுத்த நாள் காலையில அவருக்கு ஒரு சத்தம் கேட்குது இருதயத்துல, என் ஊழியக்காரர் சொன்னதை நீ செய்யின்னு சொல்லி. இவர் உடனே கீழ்ப்படிந்தாரு. பக்கத்துல இருக்கிற ஒரு ஷூ கடைக்கு போனாரு. போயிட்டு அங்க நார்மலா அமர்ந்திருந்தாரு. உடனே அங்க சேல்ஸ் பர்சன் வராங்க. வந்து அப்பதான் அட்டன் பண்றாங்க. பார்க்கும்போது, சார் உங்களுக்கு என்ன ஷூ வேணும், என்ன கலர் வேணும், என்ன சைஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டுட்டு பிறகுதான் அந்த சேல்ஸ்மேன் காலை பார்க்குறாரு. ஐயோ சாரி சார், நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், தெரியாம கேட்டுட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்றார். இவர் விசுவாசத்தோட சொல்றாரு, இல்ல நீ எனக்கு ஒரு பிளாக் கலர் ஷூ அந்த சைஸ் எயிட்ல கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. அவனுக்கு ஒன்றும் புரியல. காலை பார்க்குறான், அவரை பார்க்குறான். காலையிலேயே என்ன ஷூ கேட்குறாரு, இல்லை எனக்கு தான் வேணும், நீ போய் எடுத்துட்டு வா அப்படின்றாரு. போறான், போய் அந்த பேர் ஆஃப் ஷூ எடுத்துட்டு வரான். எடுத்துட்டு வந்து வச்சதுக்கு அப்புறம் இவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இவர் நடக்கிறதுக்கு சப்போர்ட்டா வச்சிருந்த அந்த இரண்டு கால்களும் இல்லாத சூழ்நிலையில அவர் வைத்திருந்த அந்த ஒரு ஸ்டிக்கை என்ன பண்ணார்னா, அவர் விசுவாசத்தோடு கூட அந்த ஷூவுடைய டாப்ல வைக்கிறாரு. வச்ச உடனே அதுவரை அவர் வாழ்நாளிலே அவருக்கு இல்லாத ஒரு பக்கத்து கால் உடனே அற்புதமாய் வருகிறது. இரண்டாவது ஸ்டிக்கை வைக்கிறாரு, அதே போல இரண்டாவது காலம் வருகிறது. ஷூ கடை உள்ள போகும்போது கால் இல்லாதவரா போனாரு. கடையை விட்டு வெளில வரும்போது இரண்டு கால்களும் ஷூ போட்டவரா வெளில வந்தார். அந்த அற்புதத்தை கொண்டு வந்தது எது தெரியுமா? அவருடைய விசுவாச கிரியை. ஜெபம் தாமதித்த போதும், ஜெபித்து பதில் வராத போதும் அவர் தொடர்ந்து கீழ்ப்படிந்தார், விசுவாச கிரியையை செய்தார். இன்றைக்கும் கூட இதை நான் படித்துக் கொண்டிருந்த போது எனக்கு இருதயத்துல தோணுச்சு, என்ன இதெல்லாம் உண்மையா, இந்த காரியம்லாம் நடக்குமா, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு யோசித்து கொண்டிருக்கும் போது ஆவியானவர் எனக்குள்ள சொன்னாரு, நீ இந்த காரியத்தை நம்பலனா உனக்கு எப்படி இந்த அற்புதங்கள் நடக்கும்? இன்றைக்கு அற்புதம் நடக்கலன்னு நம்ம நிறைய பேர் கேட்கிறோம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை கிரியை செய்யலன்னு சில பேர் யோசிக்கிறோம். ஆனால் அதன் மத்தியில நீ விசுவாசிக்கலனா இந்த காரியம் நடந்திருக்கோனே உன்னால் நம்ப முடியும்னா இந்த காரியம் உன்னுடைய ஊழியத்திலே உன்னுடைய வாழ்க்கையில எப்படி நடக்கும்னு கேட்டார். இன்றைக்கு அதே கேள்வி உங்களை பார்த்து நான் கேட்க விரும்புகிறேன். ஒருவேளை விசுவாசத்திலே குறைவுள்ளவர்களா இருக்கிறீங்களா? விசுவாச கிரியை செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறீங்களா? இன்றிலிருந்து செய்ய ஆரம்பிங்க. தொடர்ச்சியான ஜெபம், விசுவாச கிரியை, கீழ்ப்படிதல் நிச்சயமாய் தடைகளை மாற்றும், அற்புதங்களை கொண்டு வரும். முதலாவது நம்முடைய சூழ்நிலையை ஜெபம் மாற்றும். எப்படின்னா தடைகளை நீக்கி போட்டு நம்முடைய சூழ்நிலையை ஜெபம் மாற்றும். இரண்டாவதாக ஒரு காரியத்தை பார்க்கலாம். மத்தேயு பதினேழாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே ஒரு காரியம் நடக்கிறது. இயேசு மலையின் மேல இருக்கிறாரு. அவர் மறுரூப மலையின் காரியங்களை முடிச்சுட்டு கீழே வரும்போது பார்த்தா அவருடைய டிசைபிள்ஸ் எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கிறாங்க. ஒரு அசுத்த ஆவி பிடித்த ஒரு மனுஷனை ஜெபிக்கும்படியாக கொண்டு வராங்க. என்னவோ பண்ணி பார்க்கறாங்க, ஆனா ஒரு அசைவும் வரல. இயேசு வந்ததுக்கு பின்பாக ஒரே வார்த்தையில அந்த காரியங்கள் சூழ்நிலைகள்லாம் மாறுது. அப்ப இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய டவுட், அது எப்படி இயேசு நீங்க வந்து உங்க வார்த்தை வந்த பிறகு இவ்வளவு பெரிய அற்புதம் நடந்தது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, கடுகு விதை அளவு உங்களுக்கு விசுவாசம் இருந்தா இந்த மலையை பார்த்து அப்புறம் போ என்று நீங்க சொல்ல அது அப்படியே ஆகும் என்று அவர் சொல்லுகிறார்.
இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே மலை போன்ற தடைகள் மாற நாம் என்ன செய்ய வேண்டும்? சில காரியங்கள் நம்முடைய ரீச்ல இருக்கு, ஆனா போக முடியாதபடி ஒரு பெரிய மலை, கடக்க முடியாதபடி ஒரு பெரிய மலை, தாண்ட முடியாதபடி ஒரு பெரிய மலை. அது சில மனுஷங்களா இருக்கலாம், சில சூழ்நிலையா இருக்கலாம், சில இயலாமைகளா இருக்கலாம், எந்த காரியமா இருந்தாலும், சில தேவைகளா இருக்கலாம். அந்த மலை எதுவா இருந்தாலும் அந்த மலையை பெயர்ந்து போக செய்ய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்ற ஒரு பெரிய ஹிண்ட் என்னன்னா, பார்த்து சொல்ல, பார்த்து சொல்ல, சொன்ன போது, வார்த்தை வெளிப்பட்ட போது விசுவாச அறிக்கை தடைகளை உடைக்கும். விசுவாச அறிக்கை மலைகளை பெயர்க்கும். நம்ம முன்பாகவே பார்த்த அந்த ஒரு சம்பவம் போல, அந்த அம்மா, அந்த டியூபர்குலோசிஸ்ல டிபியில பாதிக்கப்பட்ட அம்மா அந்த அறிக்கையை செய்து கொண்டே இருந்தாங்க, அற்புதத்தை பெற்றுக்கொண்டே இருந்தாங்க. அந்த அறிக்கையை செய்ய செய்ய அவர்களுக்குள்ளாக ஒரு மாற்றம் வந்தது. அவங்க ஒரு சொன்ன ஒரு காரியம் என்னை அதிகமாய் டச் பண்ணுச்சு. அவங்க பின்பாக நல்லா சுகமடைந்த பின்பாக அவங்க சாட்சி சொல்லும்போது ஒரு காரியத்தை சொன்னாங்க. முதல்ல அந்த வசனத்தை சொல்லும் போது அதை நான் நம்பல. அதற்கு பின்பாக நான் சொன்னதை நம்பி சொல்ல ஆரம்பிச்சேன். பின்பாக நான் எதை நம்பினனோ அந்த காரியத்தை பெற்றுக்கொண்டேன். இன்றைக்கும் விசுவாச அறிக்கையை நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது ஒரு வேளை நீங்க நம்பாம இருக்கலாம், ஆனா சொல்ல ஆரம்பிங்க. சொல்லுகிற காரியங்களை விசுவாசிக்க ஆரம்பிங்க. நீங்க விசுவாசிக்கிற காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில காணும்படியாய் செய்வார். தடைகளை உடைக்கும் விசுவாச அறிக்கையான ஜெபம். இன்றைக்கும் விசுவாச அறிக்கையோட ஜெபிக்க ஆரம்பிங்க. நீங்க எந்தெந்த தடைகளை பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் வல்லமையினாலே நீ உடைந்து போ, பெயர்ந்து போன்னு ஜெபிக்க ஆரம்பிங்க. நிச்சயமாய் அந்த தடைகள் மாறும். முதலாவது நம்ம பார்த்தோம், நம்முடைய ஜெபம் தாமதங்களை மாற்றும். இரண்டாவது, நம்முடைய ஜெபம் தடைகளை மாற்றும். மூன்றாவதாக, நம்முடைய வாழ்க்கையிலே என்னென்ன தாக்குதலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமோ, சத்ருவினாலே, பிசாசினாலே, ஒருவேளை கட்டுகளினாலே நீங்கள் என்னென்ன தாக்குதலை பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, ஜெபம் அந்த தாக்குதல்களை மாற்றும். ஏன்னா எபேசியர் ஆறு பதினொன்னுல எப்படியா பார்க்கிறோம், நமக்கு மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் போராட்டம் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டுன்னு பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட சில போராட்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்களா? பல நாளா நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஆனாலும் மாறுதல் வரலன்னு சில போராட்டங்கள் உங்களுக்கு முன்பாக இருக்கா? உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் ஜெபம். அதுவும் எப்படி ஜெபிக்கணும்னா, நம்முடைய பலனாகிய பரிசுத்த ஆவியானவரோடு நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு தாக்குதல்களும் மாறும். எப்படிங்க நான் பரிசுத்த ஆவியானவரால் ஜெபிக்கிறது? இன்றைக்கு என்னை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்புங்கன்னு கேளுங்க. வாஞ்சை உள்ளவர்கள் மேல் தம்முடைய ஆவியை அவர் ஊற்றுகிறார். உங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு கேளுங்க. இன்றைக்கு என்னை நிரப்புங்கன்னு கேளுங்க, அவர் உங்களை நிரப்புவார். அடையாளமாய் அந்நிய பாஷையும் கட்டளையிடுவார். அற்புதங்களை கர்த்தர் செய்யும்படியான வல்லமை வரங்களை கர்த்தர் கட்டளையிடுவார். இந்த வேளையில பரிசுத்த ஆவியானவரோடு நீங்கள் ஜெபிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பார்க்கிற ஒவ்வொரு தாக்குதல்களையும் கர்த்தர் நிர்மூலமாக்கும்படியாய் அவருடைய வல்லமையை உங்களுக்குள்ளாய் அனுப்புவார். ஒரு உயிர் மீட்சியை கட்டளையிடுவார். நடந்த ஒரு சம்பவத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நமக்கெல்லாம் நல்லா தெரிஞ்ச Reinhard Bonnke அவருடைய ஊழியத்தில் நடந்த ஒரு சம்பவம்.
அவர் ஆப்பிரிக்கா தேசத்திலே ஒரு நாள் நல்ல ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். நல்ல வல்லமையா ஊழியம் போய் கொண்டிருக்கு. அன்றைக்கு நல்ல ஆல்டர் கால்லாம் கொடுக்கிறாரு. அநேகர் ரட்சிக்கப்படுகிறாங்க, லட்சக்கணக்கான ஒரு கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறாங்க. முடிச்சுட்டு எல்லா லைட்ஸும் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் அவர் வீட்டுக்கு போறாரு. காரோட லைட் மட்டும் ஆன்ல இருக்கு. அந்த வீட்டுக்கு போற பாதையில ஒரே ஒரு பையன் கரெக்டா கார் போற பாத்துல நின்றுட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே இவர் பிரேக் அடிச்சு நிறுத்திடுறாரு. இறங்கி போறாரு. அந்த தம்பி கிட்ட, தம்பி என்னாச்சு இவ்வளவு இருட்டுல நீங்க எதுக்குப்பா தனியா நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் இன்றைக்கு உங்க கூட்டத்துக்கு வந்தேன், இன்றைக்கு நான் கர்த்தரை அறிந்து கொள்ளுகிறேன். ஆனா நீங்க பரிசுத்த ஆவியானவர்னு நீங்க பேசுனீங்க, எனக்கு அவர் வேணும், எனக்குள்ள அவர் வரணும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கிறான். கேட்கும் போதே அந்த தம்பியுடைய வாஞ்சியை இவர் பார்த்து உடனே கை வைத்து ஜெபிக்கிறாரு. ஜெபிச்ச உடனே ஒரு வல்லமை அவன் மேல இறங்குது. பரிசுத்த ஆவியானவருடைய அந்த நிறைவை அவன் பெற்றுக்கொள்கிறான். ஒரு பெரிய அசைவு அவனுக்குள்ளாய் வருகிறது. ரொம்ப சந்தோஷமா அந்த தம்பி ஊருக்கு போறாரு. இவரும் அவருடைய ஊழியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். சில நாட்கள் கழித்து இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஊரில் ஒரு பெரிய எழுப்புதல்னு இவர் கேள்விப்படுறாரு. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அதே தம்பி Reinhard Bonnke அவர்களை பார்க்கும்படியாய் வரார். வரும்போது இந்த தம்பியை ரிசீவ் பண்றாரு. ரிசீவ் பண்ணிட்டு இந்த மாதிரி அவருடைய பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது, என் பேர் டேவிட். ஓகே, உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே. அப்போ அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் ஒரு நாள் நைட் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆ ரைட் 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 ரைட், நீங்க தானே தம்பி? ஆமா ஆமா ஆமா, எப்படி இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த தம்பி ஒரு காரியத்தை சொல்றாரு. உங்ககிட்ட ஜெபித்துட்டு போனதற்கு பின்பாக என்னுடைய ஊர்னு சொல்லி அந்த ஊருடைய பேரை சொல்லி அந்த கிராமத்துக்கு நான் போனேன். அப்போ கர்த்தர் எனக்குள்ளாய் சில காரியங்களை செய்தார்னு சொன்னார். அந்த கிராமத்துடைய பேரை இவர் கேட்ட உடனே, அந்த கிராமமா, அதுல தானே எழுப்புதல் வந்ததா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ எப்படி வந்தது, யாரை கொண்டு வந்தது அப்படின்றத இந்த டேவிட் சொல்றார். இவர் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அடுத்த நாள் காலையில அவங்க ஊருக்குள்ள போறாரு. ஊருக்குள்ள போயிட்டு அடுத்த நாள் காலையில எழுந்து வந்து பார்க்கும்போது ஒரு தாயார் ஒரு குழந்தைய, ஒரு ஏழு வயசு குழந்தைய அந்த கிராமத்தின் நடுவுல வைத்துட்டு அழுது கொண்டிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா அந்த கிராமத்துல ஒரு நோய் வந்தா, ஒரு ஜுரம் வந்தா அதுல இருந்து மீட்பதற்குண்டான எந்த வாய்ப்பும் கிடையாது. அது வந்தா இறந்து போயிருவாங்க. அதோடைய லாஸ்ட் ஸ்டேஜ் கண்டிப்பா மரணம் தான். அது பிள்ளைகளுக்கு அதிகமா வரும். அப்படி அந்த ஒரு சின்ன பிள்ளைக்கும் வந்திருக்கு. அதோடைய லாஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. பேச்சு மூச்சு இல்லாம அந்த குழந்தை கிடக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த டேவிட் அந்த குழந்தையை பார்க்கிறார். பார்க்கும்போது நேற்று அந்த இரவிலே பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள்ளாய் பேசுகிறார், நீ அந்த குழந்தைக்காக ஜெபின்னு சொல்லி. ஜெபின்னு சொல்லும்போது இவருக்குள்ளாக ஒரு விசுவாசம் வருகிறது. எனக்குள்ளாக ஒரு மாற்றத்தை வந்தது நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லி இவர் போயிட்டு அங்க ஜெபிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த குழந்தைக்காக ஜெபிப்பது எப்படின்னு தெரியாது, இது வரைக்கும் ஒன்றும் பெரிய பழக்கம் கிடையாது, ஜெபிச்செல்லாம் ஒரு பெரிய வரலாறு கிடையாது அவருக்கு. ஆனா அன்றைக்கு ஆவியானவர் உள்ள இருக்கிறதுனால அந்த குழந்தை மேல கை வச்சு ஜெபிக்கிறாரு. ஜெபிச்ச மாத்திரத்துல அந்த குழந்தை எழுந்துருது. ஊர்ல இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், அவருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம். ஆவியானவர் அன்றைக்கு அவரை கொண்டு ஒரு பெரிய கிரியை செய்கிறார். செய்ததற்கு பின்பாக இந்த அம்மா அந்த ஊர் தலைவர்கிட்ட குழந்தைய கூட்டு போறாங்க. இந்த மாதிரி என் குழந்தை சரியாயிடுச்சுன்னு. அந்த ஊர் தலைவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், இந்த நோய் வந்த குழந்தைங்க சரியானதா சரித்திரமே இல்லையே, அதுவும் உன்னுடைய குழந்தை கடைசி கட்டத்துல இருந்தது எப்படி சரியாச்சு அப்படின்னு கேட்கிறாரு. இந்த மாதிரி டேவிட் ஏசப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட ஜெபிச்சாரு, ஜெபிக்கும் போது சரியாயிடுச்சுன்னு சொல்றாங்க. சொன்ன உடனே இந்த ஊர் தலைவர் டேவிட்டை கூப்பிடுற, டேவிட் இங்க வா அப்படின்னு சொன்னோம். டேவிட்டை கூப்பிட்டோம் சொன்ன டேவிட் வராரு. வந்த பிறகு நீ என்ன பண்ண அந்த குழந்தைக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, நான் ஜெபிச்சேன் அவ்வளவுதான், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? என் மக அந்த கொட்டாயில இருக்கா, அவ பிறந்ததுல இருந்து நடக்க முடியாம கால்கள் ரெண்டும் அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அப்படியே மடங்கி கிடக்கு, அவருடைய கைகள்லாம் எலும்புகள்லாம் ரொம்ப வித்தியாசமான வியாதினால மடங்கி இருக்கு, அவளால் நடக்க முடியல. நான் பெஸ்ட் டாக்டர்ஸ் கிட்ட கொண்டு போயிட்டேன் ஆப்பிரிக்கால, ஆனா யாராலையும் சுகப்படுத்தவே முடியல. நீ கொஞ்சம் ஜெபிக்கிறியா, அந்த குழந்தைக்கு நடந்த மாதிரி ஏதாவது ஒரு அற்புதம் என் பிள்ளைக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த ஊர் தலைவர் வெளில தான் நிற்கிறாரு. டேவிட் உள்ள போறாரு. உள்ள போயிட்டு ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். இவர் கண்களை மூடி ஜெபித்து கொண்டே இருக்கிறாரு. ஜெபிக்கிற மாத்திரத்துல சத்தம் வருது, முறக்குன்னு சொல்லி அப்படியே ஒட்டைகிற சத்தம்லாம் கேக்குது. இவர் ஜெபித்து கொண்டே இருக்கிறாரு. கண்களை திறந்து பார்க்கும்போது அத்தனை வருடம் எழும்ப முடியாத மகள் எழும்பிடுறா. டேவிட் கொட்டாயை விட்டு வெளில நடந்து வர்றதுக்கு முன்பாக அந்த மகள் கொட்டாயை விட்டு நடந்து வரா. ஊரே ஆச்சரியத்தினால் நிரம்புகிறது. ஊர் தலைவர் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார், எப்படி இப்படி ஒரு அற்புதம் வந்ததுன்னு சொல்லி. அடுத்த பத்து நாள் அவர் சொல்றாரு, இயேசுவனி எல்லாருக்கும் சொல்லு, இயேசுவனி பிரசங்கி, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டத்தை போடுறாங்க. ஒரு பெரிய எழுப்புதல் வருது. Reinhard Bonnke கடைசியா கேட்கிற, நீ என்னவா பிரசங்கிச்ச அப்படின்னு கேட்கும்போது, நீங்க என்ன பிரசங்கத்தை அன்னைக்கு நைட்டு ஸ்டேஜ்ல பண்ணீங்களோ அதே தான் நான் பத்து நாள் செஞ்சேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நீ இயேசுவின் சுவிசேஷத்தை சொல்லி இருக்கிற அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய எழுப்புதல் வந்ததை அறிந்து கொண்டார். இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு வரும்போது ஜெபிக்க தெரியாம இருக்கலாம், சூழ்நிலை மாறாம இருக்கலாம், சில தாக்குதல்கள் சில வியாதிகள் ரொம்ப நாளா நம்மை தாக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஜெபத்தை நாம் ஏறெடுக்கும் போது டேவிட் போல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்து மீண்டுமாய் நிலைக்க வைக்க, நிற்க வைக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபம் மூன்று காரியங்களை மாற்றும்னு பார்த்தோம். முதலாவது நம்முடைய வாழ்க்கையிலே தாமதங்களை மாற்றும், இரண்டாவது தடைகளை மாற்றும், மூன்றாவது தாக்குதல்களை மாற்றும். தொடர்ந்து விசுவாச கிரியையோடு ஜெபிங்க, விசுவாச அறிக்கையோடு ஜெபிங்க, பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்து ஜெபிங்க, அற்புதத்தை பார்ப்பீங்க. God bless you.